இன்றைக்கு எந்த காரியம் நம்மை ஜீவனுள்ளவர்களாக மாற்றுகிறது என்றால், எந்த ஜீவன் இயேசுவுக்குள்ள இருந்ததோ அதே ஜீவன் இன்றைக்கு உங்களுக்குள்ளும் எனக்குள்ள இருக்கிறது. அது ஒன்றுதான் உங்களை இந்த பூமியில ஒளியாக மாற்றுகிறது, வெளிச்சமாக மாற்றுகிறது. நாம் இயற்கையாக என்னவா இருக்கிறோம் என்பது நம்முடைய அடையாளம் கிடையாது. தேவனிடத்தில் நாம் என்ன பெற்றிருக்கிறோம் அதுதான் நம்மை இந்த உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நம்முடைய சுய நீதி நம்மை வெளிச்சமாக மாற்றவில்லை. நம்முடைய பரிசுத்தம் நம்மை வெளிச்சமாக மாற்றவில்லை. நம்முடைய மாம்சீகமான பரிசுத்தம், கிறிஸ்துவானவர் நம்மை ஜீவனாக மாற்றியிருக்கிறார். கலாத்தியர் ரெண்டுல சொல்றாரு, இப்ப நான் பிழைத்திருக்கிறேன், நான் பிழைச்சிருக்கல, கிறிஸ்துவே எனக்குள்ள பிழைத்திருக்கிறார்ங்கிறார். கிறிஸ்துவுடைய ஜீவனே நமக்குள்ள இருக்கிறபடினாலே அந்த ஜீவன் தான் இந்த உலகத்துல ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நான் பேசுகிறது, நான் செய்கிறது ஒரு முற்போக்கான விளைவை மக்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துகிறது என்றால் அது நான் ஏற்படுத்தின காரியம் கிடையாது, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவுடைய ஜீவன் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது.